ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நம்ம திருப்பூரில் வந்து மாணவ செல்வங்கள் வந்து பள்ளிக்கூடம் வந்து ஃபஸ்ட் இடத்துல வந்திருக்குன்னு சொன்னாங்க. நம்ம மாணவ செல்வங்கள் ஃபஸ்ட் இடத்துல இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல இருக்காங்கன்னு சொன்னாங்க. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மாணவ செல்வங்கள் மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். விஜயகாந்த் பாட்டு சின்னதாக குட்டியா. ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு, விளக்கேத்தியாச்சு, பொன்மான ஒன்ன தேடுது. ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? அத்தை மகனோ மாமன் மகனோ, சொந்தம் எதுவோ பந்தம் எதுவோ, முத்தம் தர நித்தம் தர நட்சத்திரம் யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு? நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே. ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. வணக்கம். பாதி தான் பாடியிருக்கேன். நான் பாடுறது எல்லாமே பாதி பாதி தான் பாடிக்கிட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. I love you Tamil Nadu, I love you Tamil Nadu, I miss you Tamil Nadu. Okay, bye.